இதற்கு மேலும் விளக்கம் தரும்போது எபேசியர் 5:19 காட்டி உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்ற வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், வேறொரு நோக்கத்தில் எழுதப்பட்ட பாடலை நம் கத்தோலிக்க நோக்கத்திற்கு பயன்படுத்தலாம் என்று ஒருவர் கூறுவாரேயானால், அவர் ஏதோ வெளி வேடமாகத்தான் அந்த பாடலை பாடுகிறாரே தவிர உளமாற உள்ளத்தில் கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தில் எண்ணி பார்த்து அந்த பாடலை பாடவில்லை என்றாகிவிடும் என்று சொல்கிறார். உளமாற இசை பாட முந்தைய பயன்பாட்டை கவனிக்காவிட்டால் அது வெளிவேடம் என்பதை விளக்க திருத்தந்தை அவர்கள் இசைத்தல் என்பதற்கான கிரேக்க சொல்லை பயன்படுத்தி விளக்குகிறார். அது குறித்து என்ன சொல்கிறார் என்றால், இசைத்தல் என்பதற்கான கிரேக்க சொல் வெளிப்புற ஒலியை மட்டும் குறிக்கவில்லை, மாறாக அதன் உள் ஆன்மீக தோற்றத்தையும் நோக்கத்தையும் குறிப்பிடுகிறது. வழிபாட்டு இசையின் மூலமும் தோற்றமும் ஆன்மீக உலகில் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறுகிறார். அதாவது ஒரு பாடல் என்பது வெளிப்புற ஒலியை மட்டும் குறிப்பதல்ல, மாறாக அந்த ஒலியினுள் இருக்கக்கூடிய ஆன்மீக நோக்கத்தையும் குறிப்பதாகும். எனவே அருங்கொடை பாடல்களில் உள்ள ஆன்மீக நோக்கம் என்பது கடவுளின் உறவை தேடுவதல்ல, மாறாக மீட்புக்கு உதவாத அடையாளங்களையும் மீட்புக்கு உதவாத அருஞ்செயல்களையும் மீட்புக்கு உதவாத அருங்கொடைகளையும் இயேசுவின் செய்திக்கு எதிரான செழிப்புமிக்க ஆசீர்வாத வாழ்வையும் தேடுபவை மட்டுமே நோக்கமாக கொண்டவை ஆகும். ஆனால் அது தோன்றிய வேறு நம்பிக்கை உள்ள இடம் மட்டும் கத்தோலிக்க வடிவம் பெற்றது போன்றே தோன்றும். இருந்தாலும் அதனுடைய உள் ஆன்மீகம் என்பது, அதாவது அதனுடைய உள் நம்பிக்கை என்பது பெந்தகோஸ்து சபையினருடைய நம்பிக்கையாகும் என்று இந்த பிரியாணி சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார் திருத்தந்தை அவர்கள். எப்படியென்றால், அங்கே பிரியாணி சாப்பிடுவது என்பது கடவுளின் உறவு வேண்டாம் என்று சொல்லக்கூடியதை உள்நோக்கமாக வைத்திருந்தால், அதே செயல் இடம் மாற்றப்பட்டு இங்கே உறவு கேட்கும் கத்தோலிக்க ஆலயங்களில் அந்த வழிபாட்டு செயல் செய்யப்பட்டாலும் கடவுளின் உறவு வேண்டாம் என்று சொல்வதாகத்தான் அந்த செயல் வெளிப்படுத்துவதாக பொருள்படும் என்று விளக்கம் தருகிறார் திருத்தந்தை அவர்கள்.
எனவே அதனுடைய வெளிப்புற ஒலி என்பது அதனுடைய உள் ஆன்மீக நம்பிக்கையின் தோற்றத்தையும் நோக்கத்தையும் குறிப்பதால் அது கடவுளின் தத்தெடுப்பு வேண்டாம் என்று சொல்லும் ஜெபமாக மாறிவிடுகிறது என்று கூறி இந்த கோணத்திலும் அது அபாயகரமானது என்று சொல்கிறார் திருத்தந்தை. எனவே வழிபாட்டு இசையில் நாம் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது எதுவென்றால், அந்த பாடலின் மூலமும் அது எந்த நம்பிக்கையிலிருந்து தோன்றியது என்றும் பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பது என்பது ஆன்மீக உலகில் ஆழமான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அடுத்து திருத்தந்தை வழிபாட்டு முறைகளை மாற்றுவதால் ஏற்படும் ஆபத்து குறித்து விளக்கம் தருகிறார். அதை குறித்து என்ன சொல்கிறார் என்றால், பல வழிபாட்டு தலைவர்கள் வேறு வழிபாட்டு முறைகளை சேர்ந்த பிரபலமான பாடல்களின் மெட்டுக்களை எடுத்து அதன் மேல் கத்தோலிக்க நம்பிக்கைகளுக்குரிய வரிகளை பொருத்தி பாடினால் அது ஒரு முறையான வழிபாடாக மாறிவிடும் என்று கருதுகின்றனர். உதாரணமாக பார்த்தால், சுப்பிரபாதம் என்ற இந்து மத பாடலின் மெட்டை அன்னை மரியாளுக்கு பாடல் எழுதி பாடப்படுவதை வேளாங்கண்ணி போன்ற திருத்தலங்களில் உள்ள இசைத்தட்டு வியாபாரிகள் விற்பதை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதுபோன்று மாதா பாடல்கள் பாடினாலும் அது கத்தோலிக்க பாடல் அல்ல, அவை இந்து பாடல்தான் என்கிறார் திருத்தந்தை. அதனால்தான் பெந்தகோஸ்து நம்பிக்கையில் இசையமைத்து பிரபல்யமாக உள்ள நன்றியால் துதிப்பாடு, யாரிடம் செல்வோம் இறைவா, செம்மறியின் விருந்துக்கு காணிக்கை தந்தோம் கர்த்தாவே போன்ற பாடல்கள் வேறு வழிபாட்டு முறைகளை சேர்ந்த பிரபலமான பாடல்கள் ஆகும். எனவே அவற்றை கத்தோலிக்க நம்பிக்கைக்குரிய வரிகள் என்று என்னதான் வாதாடினாலும் அது ஒரு முறையான கத்தோலிக்க வழிபாடாக மாறவே மாறாது என்று திருத்தந்தை கொடுக்கும் விளக்கத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஆகையால் ஆன்மீக உலகில் அதன் தோற்றம் எந்த நம்பிக்கையிலிருந்து வந்தது என்று பார்ப்பதுதான் முக்கியம். உதாரணமாக, ஒரு பாடல் காதலையோ அல்லது சிற்றின்ப உணர்வுகளையோ தூண்டுவதற்காக முதலில் எழுதப்பட்டிருந்தால் அந்த எழுதப்பட்ட வரிகளை எடுத்துவிட்டு புதிய வரிகள் சேர்க்கப்பட்டு பாடப்பட்டாலும் அதை அதே ராகத்தில் பாடும் பொழுது நமது உள்ளம் என்பது காதல் உணர்வுகளையும் சிற்றின்ப உணர்வுகளையும் தான் அந்நேரத்தில் அனுபவிக்கும். இதன் விளைவாக என்ன நடக்கிறது என்றால், உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுவதற்கு பதிலாக நமது உள்ளம் என்பது உளமாற இசைப்பாடி காதலையும் சிற்றின்பத்தையும் போற்றும் நிலையை அடையும். இதனால்தான் அந்த நோக்கம் அந்த இசையின் மரபணுவில் பதிந்திருக்கும் என்று கூறுகிறார் திருத்தந்தை அவர்கள்.
இதைதான் வழிபாட்டு முறைக்கு பொருத்தி பார்க்க சொல்கிறார் திருத்தந்தை அவர்கள். அதை எப்படி சொல்கிறார் என்றால், இஸ்ரேலர்கள் பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி இது ஆண்டவருக்கான வழிபாடுதான் என்று நியாயப்படுத்தி கூறி வழிபாட்டு முறையை மாற்றி அமைத்து சிலை வழிபாடு செய்தார்கள் அல்லவா? அந்த சம்பவத்தை நினைவில் கொள்ளுங்கள் என்கிறார். அது போன்று நினைவில் கொள்ளும்போது எதை கவனிக்க சொல்கிறார் என்றால், அவர்கள் நியாயப்படுத்தி கூறும் வாதத்தை கவனிக்க சொல்கிறார். அவர்கள் என்ன நியாயப்படுத்தி வாதிட்டார்கள் என்றால், பொன் கன்றுக்குட்டியாக இருந்தால் என்ன தவறு, நாங்கள் ஆண்டவரைத்தானே அதன் மூலம் வழிபடுகிறோம் என்று துர்மாதிரித்தனமாக வாதாடி தங்களுடைய முறைகேடான செயல்களை நியாயப்படுத்தி கொண்டார்கள் அல்லவா? அது போன்று நியாயப்படுத்தியதை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரா என்று பார்க்க வேண்டும். இதற்கு திருத்தந்தை என்ன விளக்கம் தருகிறார் என்றால், அவர்களுடைய வாதம் நியாயமாகப்பட்டாலும் அவர்கள் கலப்பு அணுகுமுறையை பயன்படுத்தியதால் கடவுள் இந்த வழிபாட்டை உடனடியாக நிராகரித்தார் என்று சொல்கிறார். அதாவது திருத்தந்தை என்ன சொல்கிறார் என்றால், இஸ்ரேலர்களுடைய வழிபாட்டு முறை என்பது உருவமற்ற வழிபாடு. இந்த உருவமற்ற வழிபாடு செய்ய வேண்டியவர்களான இஸ்ரேலர்கள் எகிப்தியருடைய வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கடவுளுக்கு என்று ஒரு உருவம் செய்து அதை வழிபடுவது என்பது ஒரு கலப்பு அணுகுமுறையாகும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட கலப்பு அணுகுமுறைகள் கடவுளால் உடனடியாக நிராகரிக்கப்படுகின்றன என்று திருத்தந்தை கூறுகிறார். இப்படிப்பட்ட கலப்பு அணுகுமுறையால்தான் வழிபாட்டு முறைகளை மாற்றி அமைத்து கொள்ளும் பாடல்களும் இருக்கின்றன என்கிறார் திருத்தந்தை. அதாவது பெந்தகோஸ்து வழிபாட்டு முறை என்பது வேறு, கத்தோலிக்க வழிபாட்டு முறை என்பது வேறு. இதில் பெந்தகோஸ்து வழிபாட்டு முறைகளில் உள்ள பாடல்களையோ அதன் மெட்டையோ எடுத்து கத்தோலிக்க வழிபாட்டு முறைகளில் பயன்படுத்தி எல்லாமே இயேசுவை வழிபடும் செயல்தானே என்று ஒருவர் வாதாடினால், அந்த எகிப்திய வழிபாடு செய்த இஸ்ரேலர்கள் செய்த வாதம் எப்படி கடவுளால் உடனடியாக நிராகரிக்கப்பட்டதோ அது போன்றுதான் இந்த பெந்தகோஸ்து பாடலை பாடும் கத்தோலிக்கருடைய வழிபாடும் உடனடியாக நிராகரிக்கப்படும் என்கிறார் திருத்தந்தை அவர்கள்.
மோசேயின் பார்வையில் நாம் அவற்றை பார்க்க வேண்டும் என்கிறார். அதாவது மோசே எகிப்திய வழிபாடு செய்த இஸ்ரேலர்களின் இசையை வழிபாடு என்றோ துதி என்றோ அழைக்கவில்லை. அதை கடவுள் சத்தம் என்று அழைக்கிறார் அல்லது இரைச்சல் என்றும் அழைக்கிறார். இதைதான் பெந்தகோஸ்து பாடலை கத்தோலிக்க வழிபாட்டு முறைகளில் பயன்படுத்தும் போது அவற்றை நாம் வழிபாடு முறை என்று பார்க்காமல் இரைச்சல் என்றோ சத்தம் என்றோதான் பார்க்க வேண்டும்.